ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்துல, எங்க தண்ணீர் பாய்ச்சப்பட்ட தோட்டம் போல இருக்கும். வற்றாத நீரூற்று உனக்கு இந்த மாதத்துல ஆசீர்வாதமாய் இருக்கும். உன் எலும்புகள் நிணமுள்ளதுனா உன் எலும்புகளை கர்த்தர் பலப்படுத்த போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த மாதத்துல எலும்புகளை கர்த்தர் பலப்படுத்த போறார். வறட்சியான காலங்கள் மாறுகிறது. கர்த்தர், ஏன்னா வறட்சி மாறுதுன்னா கர்த்தர் வந்துட்டார்னு அர்த்தம்.
ஹalleluya.
வறட்சிக்குள்ள கர்த்தர் வந்துட்டா அந்த காலங்கள் மாறிடும். வறட்சி மத்தவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் உன்னை தேவன் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் அதிகமான தண்ணீர் உள்ள தோட்டத்திலே கர்த்தர் உன்னை வைத்திருப்பார். நீ எப்பொழுதும் ஊற்றுக்கண்கள் திறக்கப்படுகிற இடத்திலே நீ தங்கி தாபரிப்பாய். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆண்டவர் சொல்றாரு, நான் எப்பொழுதும் என் பிள்ளைகளை பின்தொடர்வேன், எப்பொழுதும் என் பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். வறண்ட சூழ்நிலை வரும் பொழுதும் இந்த மாசத்துல என் பிள்ளைகளை வழி நடத்துறத நீங்க பார்க்க போறீங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் சொல்றாங்க, என் பிள்ளைகளை, அதாவது கிறிஸ்துவை நம்பி இருக்கிற என் பிள்ளைகளை நான் இந்த மாதத்துல நீ வழி நடத்துறத நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறாரு. உன்னை நான் எந்த சூழ்நிலையில வழி நடத்துறேன், எதை நிறைவாய் உனக்கு கொடுக்கிறேன் என்பதை நீ பாப்ப. உன் எலும்புகள் வலிமை பெறும், உன் எலும்புகள் பலப்படும், உன் சரீரங்கள் பலப்படும். நீ எப்பொழுதும் தண்ணீருள்ள தோற்றம் போல இருப்பாய்.
ஆமென்.
ஒருபோதும் உன் நீரூற்று வற்றாது, வற்றாது.
ஆமென். ஹalleluya.
இந்த வார்த்தை தேவன் தீர்க்கமாக கொடுத்திருக்கிறார். நீங்க நம்புனீங்கன்னா இந்த தீர்க்கம் நிறைவேறி தீரும்.
ஆமென்.
அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் இதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனம் கிடைச்ச உடனே என்னை நித்தமும் நடத்துவேன் என்று சொன்னார்.
ஆமென்.
அப்ப நான் இஸ்ரவேல் ஜனங்களை தான் நினைவு கூர்ந்தேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு மன்னாவை கொடுப்பாங்க. அந்த மன்னா அன்னைக்கு ஃபுல்லா நம்ம சாப்பிடுறதுக்கு போதுமானதா இருக்கும். அடுத்த நாள் எடுத்து வச்சா அந்த மன்னா என்ன செஞ்சிடும்? கெட்டு போயிடும், இரவு கெட்டு போயிடும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வாங்குற அரிசி கூட அப்படிதான் இருக்கு. தண்ணி ஊத்தி வச்சா அடுத்த நாள் கெட்டு போயிடுது. மன்னா போல ஆயிருச்சு நம்ம சாப்பிடுற அரிசி இன்னைக்கு. ஆனா அது தேனிட்ட பணியாரம் போல இருந்துச்சுன்னு வேதம் சொல்லுது. ஆண்டவர் அந்த வனாந்தரத்துல அவங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் விசேஷித்தது.